Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் நீ கைங்கரியம் பண்ணுறது அந்த பரமேஸ்வரனுக்கே தான் என்று பெரியவா அடியாரிடம் ஒரு துறவி சொன்னதை நாம் தெரிந்து கொள்ளலாம். 1935 அக்டோபர் 27ஆம் தேதி அமாவாசை. கல்கத்தாவுக்கு தென்மேற்கில் சுமார் 60 மைல் தூரத்தில் உள்ள மிட்னாப்பூருக்கு விஜயமானார்கள் பெரியவா. அப்போது அவ்வூரில் பயங்கர இயக்கங்கள் தோன்றி வந்தன. மிட்னாப்பூர் மக்கள் எவ்வகையிலும் தங்கள் ஊருக்கும் சுவாமிகளை அழைத்து வர வேண்டும் என்று தீர்மானம் செய்தார்கள். ஒரு வரவேற்பு கமிட்டி நியமிக்கப்பட்டது. அப்போது அவ்வூரில் கடும் ஊரடங்கு உத்தரவு. இரவு 9 மணிக்கு மேல் வீதிகளில் எவரும் நடமாடக்கூடாது என்பது சர்க்கார் உத்தரவு. சுவாமிகள் அவ்வூர் சென்று அம்மக்களை ஆசீர்வதிக்க அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். சுவாமிகள் அவ்வூருக்கு விஜயம் செய்த அன்றைய தினம் மட்டும் ஊரடங்கு சட்டத்தின் சில சரத்துக்களை ஜில்லா அதிகாரிகள் தளர்த்தி மக்களை மகிழ்விக்கச் செய்தனர். பல நாட்களாய் கிடைக்காத சுதந்திரம் ஒரு சுதந்திர திருநாளாகவே கொண்டாடின அவ்வூர் மக்கள். ஊரெங்கும் ஒரே தோரணம், பந்தல் மயம், புஷ்பாலங்காரம். 1935 அக்டோபர் 27 காலை சுவாமிகள் அவ்வூர் விஜயம். முக்கிய வீதிகளில் பட்டண பிரவேசம். 12 இடங்களில் கோலாகலமான வரவேற்பு. சமஸ்கிருதம் மற்றும் ஹிந்தியில் பதிலளித்து சுவாமிகள் தர்மம், பக்தி பற்றி உபதேசம் செய்தார்கள். அதன்பின் பூஜை, தீர்த்த பிரசாத விநியோகம். அவ்வூரில் சிறைக்கும் செய்தி பரவியது. நாட்டின் சுதந்திரத்திற்கு தங்கள் வாழ்வையே அர்ப்பணம் செய்த தேச பக்தர்கள் பலர் அச்சிறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். அப்போது கல்லூரி மாணவர்கள், பட்டதாரிகள், வழக்குரைஞர்கள், மருத்துவர்கள், இப்படி பற்பல தொழில் புரிவோர் அவர்கள் அனைவரும் தேச விடுதலைக்கு தங்களை ஈடுபடுத்தி கொண்டவர்கள். அவர்களில் சிலருக்கு சுவாமிகளை தரிசிக்க வேண்டும் என்னும் பேராசை. சிறை அதிகாரி ஒரு ஆங்கிலேயர். அவரிடம் தங்கள் எண்ணத்தை விண்ணப்பித்தனர். அவருக்கும் தெரிந்திருந்தது மதத் தலைவர் ஒருவர் அவ்வூர் விஜயம் செய்திருந்தது. அக்கைதிகளின் மத உணர்ச்சியை மதித்து சில நிபந்தனைகளின் பேரில் அவர்களை அவ்வதிகாரி வெளியில் சென்று வர அனுமதித்தார். கூட்டுக்கிளிகள் வெளியேறியவுடன் பறந்து விடாமல் இருக்க அவர்களை கண்காணிக்க கையில் துப்பாக்கி ஏந்திய காவல் வீரர்கள் அவர்களை தொடர்ந்து வந்தனர். மாலை 6 மணிக்குள் சிறைக்குள் திரும்ப வேண்டும் என்பது ஒரு நிபந்தனை. எல்லா நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டு இளைஞர்களான சில காவல் கைதிகள் சுவாமிகள் முகாம் வந்து சேர்ந்தனர். மாலை மணி 5:30.
சிறிது போதுக்கு முன்தான் சுவாமிகள் ஒரு தனிமையான இடத்துக்கு நித்திய பூஜை முடிந்து சற்றே ஓய்வெடுக்க சென்றிருந்தார்கள். அச்சமயம் சுவாமிகளுக்கு சிரமம் கொடுக்க மடத்தின் அதிகாரிகள் விரும்பவில்லை. ஆயினும் எதிர்பார்த்திருந்தனர். அதுவரை காத்திருக்கும்படி கைதிகளிடம் காவல் அதிகாரிகள் தெரிவித்தனர். 6 மணிக்குள் சிறை திரும்ப வேண்டும், இல்லையெனில் பிரத்யேக தண்டனை கிடைக்கும் என்று கூறி மிகுந்த ஏமாற்றத்துடன் சிறை நோக்கி திரும்பினர். சில நிமிடங்களில் சுவாமிகள் தாமாகவே வெளியில் வந்தார். மடத்தின் அதிகாரி சற்று முன் கைதிகள் தரிசனத்திற்கு வந்த விஷயமும் சற்று முன்தான் திரும்பினர் என்றும் சிறிது தூரம்தான் சென்றிருப்பார்கள் என்றும் தெரிவித்தார். சுவாமிகள் உடனே அவர்களை திரும்ப அழைத்து வரும்படி ஆள் அனுப்பினார். அவர்கள் வந்தவுடன் சுவாமிகளை வணங்கி நாடு சுதந்திரமடைந்து மக்கள் யாவரும் துன்பம் நீங்கியவர்களாகி இன்பமுற வாழ வேண்டும் என சுவாமிகள் அனுகிரகம் புரிய வேண்டும் எனவும் அதுவே அவர்கள் கோரிக்கை என்று கூற சுவாமிகளை வணங்கி விரைவில் சிறை திரும்பினர். சுவாமிகளை சந்தித்து ஆசி பெற்ற மகிழ்ச்சியுடன் சுவாமிகள் அந்த கைதிகளின் தேச பக்தியைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சியுற்றார்கள். இதோடு இன்னொரு சம்பவம். மிட்னாப்பூரில் ஒரு துறவி மகா பெரியவாளை தரிசனம் செய்தார். மறு தரிசனம் எப்போது என்று அந்த துறவி உள்ளமுருகி கேட்டபொழுது, தக்ஷண தேசத்தில் இன்னும் 15 வருஷங்கள் கழித்து வந்து என்னை பார் என்றது அந்த பரம்பொருள். அந்த துறவியும் ஒவ்வொரு நாளையும் எண்ணிக்கொண்டே இருந்தார், எப்பொழுது 15 வருடங்கள் முடியும் என்று. அந்த நாளும் வந்தது. விழுப்புரம் அருகில் முகாம். அன்று ஐயன் வடவாம்பலம் சென்றிருந்தார். அந்த துறவி வந்து ஐயனை காணாது தாம் தூம் என்று குதித்து என்னை வர சொல்லிவிட்டு இங்கே இல்லை என்றால் எப்படி, நான் போகிறேன் என்று குதி குதி என்று குதித்தார். ஐயனுக்கு பணிவிடை செய்யும் அன்பர் ஒருவர், நீங்கள் துறவி, சற்று காத்திருங்கள், இதோ இப்போது வந்து விடுவார், நீங்கள் கோபம் காட்டலாமா என்று கூறியிருக்கிறார். நீங்கள் என்ன கொக்கா என்றும் விசனப்பட்டிருக்கிறார். இதற்கிடையே ஐயன் வெகு வேகமாக வயல் வரப்புகள், கரும்பு காடுகள் வழியாக மிக வேகமாக நடந்து வந்து முகாம் அடைந்தார். அந்த துறவிக்கு அத்தனை சந்தோஷம். எங்கேயோ எப்போதோ கொடுத்த வாக்கை காப்பாற்ற இன்று இத்தனை சிரமப்பட்டு கொண்டு வந்து தனக்கு தரிசனம் கொடுக்கும் மகாபிரபுவிடம் தரிசனம் பெற்று திரும்ப போகிறார். எந்த அடியார் சற்று முன் இந்த மிட்னாப்பூர் துறவியிடம் கோபம் கொண்டாரோ அவரையே அழைத்து, பெரியவா, நீ இவருக்கு வழியிலே ஏதாவது வைத்துக்கு வாங்கி கொடுத்து சேந்தனூர் ரயிலடியிலே வண்டி ஏற்றி விட்டுவிடு என்று கூறி அனுப்பி வைத்தார். வழியில் அந்த மிட்னாப்பூர் துறவி கேட்டார் நம் அடியாரிடம், நீ யாருக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்க தெரியுமா? மற்றவாளுக்கு எல்லாம் அவ்வளவு சுலபமாக கிடைக்காத பாக்கியம். நீ பக்கத்தில் இருந்து கைங்கரியம் பண்ற. நான் 15 வருஷம் கழிச்சு இந்த தரிசனத்திற்கு ஏங்கி இன்னைக்கு கிடைச்சது. நீ கைங்கரியம் பண்றது அந்த பரமேஸ்வரனுக்கே தான் என்று சொன்னார். அபரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இது போல் மகாபெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.